வணக்கம். சபரி ஒரு வேடுவ குல பெண்ணாக இருந்தாலும் கூட அவளுக்கு அவங்க குடும்ப பழக்க வழக்கங்கள் பிடிக்காமல் ரொம்ப தூரம் நடந்து வந்து மதங்க முனியனுடைய ஆசிரமத்திற்கு வரா. அங்க மதங்க முனியனுடைய ஆசிரம வாசல் எல்லாம் நல்ல செடி கொடி முள்ளு எல்லாம் நிறைந்து காணப்பட்டோம்னா அதெல்லாம் சுத்தம் செய்யறா. மதங்க முனியிடம் அவருடைய ஆசிரமத்தில் தங்குவதற்கு அனுமதி கேட்கிறார். மதங்க முனியும் ஒத்துக்கொள்கிறார். ஆனால் அருகில் உள்ள ஆசிரமத்தில் உள்ள அந்த யோகிகளுக்கெல்லாம் அந்த துறவிகளுக்கு இது பிடிக்கவில்லை. ஒரு வேடுவ பெண்ணுக்கு போய் இவர் ஆதரவு கொடுத்திருக்கிறாரேன்னு அவளை கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு கோதாவரி நதிக்கரையில போய் அவங்க குளிக்க போனா அந்த தண்ணி ஒரு துர்நாற்றத்தோட ரத்தமும் சீழுமா காணப்படுமா. பயந்துட்டு ஓடி வந்து எல்லாரும் மதங்க முனிட்ட சொல்லுவாங்களாம். உடனே மதங்க முனி, சபரி நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். சபரி அந்த தண்ணியில இறங்குன உடனேயே அந்த தண்ணி அவ்வளவு புனித தண்ணியாக மாறுமா. இந்த மாதிரி அந்த ஆசிரமத்தில் அவள் கடைசி காலம் வரை வாழ்ந்து வந்தாள். மிகவும் வயதாகி முதியவளான ஒரு கம்ப ஊனிக்கிட்டு ராம் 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 சொல்லிட்டு ராமன் தன்னை நிச்சயமாக தரிசனம் பெறுவார் அப்படின்ற, தரிசனம் கொடுக்க வருவார் அப்படின்ற நம்பிக்கையோட பெரிய பழங்கள் இருக்கு இல்லையா, அந்த பெரிய பழங்களை எல்லாம் பறித்து கூடையில போடுவார். கூடையில போடுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பெரிய பழத்தையும் எடுத்து தான் சாப்பிட்டு பார்ப்பா. இனிப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த பழத்தை கூடையில போடுவா, மற்றதையெல்லாம் கீழே போட்டுருவா. ஏன்னா ராமன் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பழங்களும் இனிப்பாகவும் சிறந்ததாகவும் இருக்கணும்ன்றதுல அவளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதனால அவ்வளவு பழங்களையும் அவ சாப்பிட்டு பட்டு கூடையில சேர்த்து வைக்கிறா. இவளுடைய அன்பு பக்தியின் காரணத்தினால ராமனும் லக்ஷ்மணரும் இவளுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்கு இவளுடைய குடிலுக்கு வராங்க. சபரியும் தான் சேகரித்து வைத்திருந்த பழங்களை கொடுக்கிறார். லக்ஷ்மணன், அண்ணா இந்த பழங்கள் எல்லாம் சாப்பிடுவதற்கு தகுதியே கிடையாது அண்ணா அப்படின்னு சொல்றார். ஆனா ராமர் சிரித்து கொண்டே அந்த பழங்களை எடுத்து சாப்பிட்டு கொண்டு, இதைவிட மிகவும் சுவையான பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லை லக்ஷ்மணா, நீயும் சாப்பிட்டு பார், அப்பதான் உனக்கு அந்த பக்தி சுவை தெரியும் அப்படின்னு சொல்வாரு. அந்த அளவுக்கு ராமன் மேல் பக்தியா இருந்து ராமனுடைய தரிசனத்தை பெற்றாள் சபரி. நன்றி, வணக்கம்.